மாப்பிள்ளைக்கு எதுவும் குறை இல்லையே அப்படிங்கிற மாதிரியா பாக்கியம் கேட்ட கேள்வியால் இப்போ பாண்டியன் குடும்பத்தினர் பயங்கரமாக ஆட்டம் கண்டு போயிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கான Pandian Stores two சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஆக்சுவலாக சரவணன் தங்கமயிலுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த சாங்கியங்கள் அண்ட் மதிய உணவு இந்த மாதிரியான நிகழ்வுகளுமே பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் வந்துட்டு காமிச்சாங்க. மேலும் திருமணத்தை குறிப்பிட்ட நாளில் நடத்தி முடித்த பாண்டியனுக்கு செருப்பு வாங்கிட்டு வந்து போட்டு அவங்களுடைய மகன்கள் பார்த்தீங்கன்னா அழகும் பார்க்குறாங்க. இதை பார்க்குற பாக்கியம் சபதம் போட்டு திருமணம் செய்கிற அளவுக்கு சரவணனுக்கு உடலில் குறைபாடு எதனா இருக்குதா அப்படிங்கிற மாதிரியா அதிரடியாக கேள்வி வேற கேட்குறாங்க. மேலும் அவங்க தன்னுடைய மகளை தனியாக கூட்டிகிட்டு போய் தன்னுடைய கணவன், மாமனார், மாமியாரை கைக்குள்ள போட்டுக்கணும் இந்த மாதிரியாவும் தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பாடம் எடுக்கிற மாதிரியான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்ச கையோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பயங்கர உற்சாகத்தில் இருக்கிறாங்க. பல்வேறு சாங்கியங்களோட பாண்டியன் எதிர்பார்த்தபடியே தன்னுடைய மகனுக்கு குறிப்பிட்ட நாளில் திருமணத்தையும் நடத்தி முடித்து வச்சிருக்கிறாரு. இதனால் அவர் வெத்துக்காலோட இருக்கிறத பார்த்து கதிர் சபதம் நிறைவடைந்ததை தொடர்ந்து தன்னுடைய அண்ணன்களோட சேர்ந்து பாண்டியனுக்கு செருப்பு வாங்கிட்டு வந்து காலில் போட்டு விடுறாங்க. இதை பார்க்குற தங்கமயில் அப்பா பாண்டியன் செருப்பே போட மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்புறாங்க. இதை தொடர்ந்து பாண்டியன் குடும்பத்தில் மீனா, ராஜி, குழலி இந்த மாதிரியா எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா எந்த நிலையில பாண்டியன் சபதமிட்டு சரவணனுக்கு குறிப்பிட்ட நாளில் திருமணம் செஞ்சு வச்சாரு அப்படிங்கிறத புகழ்ச்சியோட சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து பேசுகிற பாக்கியம் சபதம் போட்டு திருமணம் நடத்துகிற அளவுக்கு சரவணனுக்கு திருமணம் நடக்கிறதுல சிக்கல் எதனா இருந்துச்சா, அவருக்கு உடல் அளவில் எதனா பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரியா அதிரடியாக அவ்வளோ பேர் இருக்கிற சபையில் வச்சு கேள்வி எழுப்புறாங்க. பாக்கியத்தோட கேள்வியாட பாண்டியன் உட்பட குடும்பத்தினர் எல்லாருமே ஒரு மாதிரி முகம் சுளிக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேசுகிற ராஜி தங்களுடைய வீட்டில் சதித்திட்டத்தால் சரவணனோட திருமணத்தை நடக்க விடாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதனால தான் பாண்டியன் இந்த சபதத்தை ஏற்று இப்போது திருமணத்தையும் குறிப்பிட்ட காலத்தில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. தன்னுடைய மருமகள் ராஜியன் மீனா ரெண்டு பேருமே தனக்கு ஆதரவாக பேசினதை கேட்டு பாண்டியன் தங்கமயில் கிட்ட தன்னோட மக மருமகள்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியா அனுசரணையாக நடந்துட்டு வர்றதாகவும் புதுசாக வீட்டுக்கு வர்ற தங்கமயிலும் அதே போல் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. தங்கமயிலும் இதுக்கு கண்டிப்பாக மாமா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் தங்கமயில தனியாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் பேசுகிற பாக்கியம் அவங்களுடைய குடும்பத்தினர் தங்கமயில் சீக்கிரமே அந்த குடும்பத்தை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ராஜியன் மீனா ரெண்டு பேருமே பெரிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க, அதனால் அவங்க ரொம்ப கெத்து காட்டுறாங்க. அது எல்லாத்தையுமே நீ ஒடுக்கி தன்னுடைய கணவர் சரவணன், மாமனார், மாமியார் இவங்கள எல்லாத்தையும் நீ கண்டிப்பாக கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாக்கியா தன்னுடைய மகள் தங்கமயிலுக்கு பாடமும் எடுக்கிறாங்க. இதை தொடர்ந்து தங்கமயில் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்புற நேரமும் வருது. அப்போது தன்னுடைய அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையுமே கட்டி அணைத்து அழுற தங்கமயில் தான் அவங்கள விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அழுறாங்க. இதை தொடர்ந்து குழலி, நானும் தான் கணவன் வீட்டுக்கு போனப்போ அழுதேன், ஆனால் இது கொஞ்சம் ஓவர் டோஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கிண்டல் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து மீனா அண்ட் ராஜி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு முன்னாடியாகவே வீட்டுக்கு போயிட்டு மணமக்களுக்கு தேவையான ஆரத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்கிறதுக்காக புறப்படுறாங்க. காரில் கதிரோட பக்கத்தில் ராஜியை உட்கார வைக்கிறாங்க மீனா. இதை எடுத்து சீட் பெல்ட் போடுறதுக்கு கதிர் ராஜிக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இதனால் அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு காதல் ரொமான்ஸ் இந்த மாதிரியாகவும் அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி Pandian Stores two serial பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரியான செக்மெண்ட்ஸோட போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பண்ணுங்க.